ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெஜிடபிள்லாம் போட்டு ஒரு அரிசி பருப்பு சாதம் தான் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கிளாஸ் அரிசி, பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். கால் கிளாஸ் துவரம் பருப்பு ரெண்டையும் தண்ணியில் போட்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு புது தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி வச்சிடலாம். பத்து பல் பூண்டு, நாலு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் போட்டு உரல்ல நல்லா இடித்து எடுத்து வச்சிடலாம். இடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிடலாம். மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை எடுத்து வச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாயை கருவேப்பிலை தழையை போட்டு வதக்கலாம். நசுக்கி வச்ச சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாம். ரெண்டு தங்காளி தக்காளியை சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். வதக்கிடலாம். வெட்டி வச்ச கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணியும் போட்டுடலாம். நல்லா வதக்கி விடலாம். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் எல்லாத்தையும் அதிலே போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒன்றே கால் கிளாஸு அரிசியும் பருப்பும், அதுக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணியை ஊற்றிட்டு கொதித்த உடனே அரிசியும் போட்டுட்டு வெட்டி வச்ச கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடியை வச்ச மூடி ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்ச புடலங்காயும் அதிலே போட்டு வதக்கி விடலாம். இது பொரியலுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் எடுத்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விடலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். மூடி போட்டு இன்னும் அஞ்சு நிமிஷம் வச்சு வேக வைக்கலாம். வெந்துடுச்சு. இப்போ ஒரு அரை கைப்பிடி தேங்காவை தேங்காய் பூ துருவலை போட்டு அதையும் நல்லா கிளறி விடலாம். சிம்மிலேயே வச்சு கிளறி கிளறி விட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த அரிசி பருப்பு சாதத்தில் பருப்பு, வெஜிடபிள்ஸு, பச்சை பட்டாணி எல்லாமே சேர்றதுனால குழந்தைங்களுக்கு மதியம் லஞ்ச் பாக்ஸு கொடுக்கறதுக்கு சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக அவசரத்துக்கு டக் டக்குன்னு செஞ்சிடலாம். பச்சை பட்டாணியும் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு தட்டில் வெஜிடபிள் அரிசி பருப்பு சாதத்தை பரிமாறிக்கலாம். புடலங்காய் பொரியலையும் இதில் சர்வ் பண்ணிக்கலாம். முட்டை வேக வச்சு உரித்து வச்சுருந்தேன், அதையும் வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக நிறைவாக செஞ்சிடலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாய்.